ஒரு அடியாரை பார்த்து நடுங்கிறார். சுவாமி, நான் திருநீர் பூசுறவங்களை பார்த்து நான் திருநீர் பூசினேன், அதனால எல்லா அடியார் முன்னால நின்று அடியாருக்கு அடியேன் அடியாருக்கு அடியேன்னு சொல்லுவேன், அதனால எனக்கு சிறு தொண்டன்னு பேர் வச்சாங்க, அதனால அடியேன் சிறு தொண்டன் சுவாமி. நான் ஆ அப்படியா சுவாமி, ஒரு சின்ன விண்ணப்பம். என்ன? என்னுடைய மனைக்கு திருமணத்திற்கு பெரியர் எழுந்தருளி இன்று மத்தியானம் ஒருவேளை நைவேத்தியம் செய்து அமுது செய்து அடியேங்களை உய்கிறார். பலே பலே, நானாவது உன்னுடைய வீட்டிற்கு வந்து அமுது செய்வதாவது அதெல்லாம் சாத்தியம் இல்லை, போ போ கிளம்பு போடா போ. சுவாமி, அப்படியெல்லாம் சொல்லலாகாது. அடியேன் பித்தையேன் பேதையேன் நாயேன், தாங்கள் பெரிய எழுந்தருளி என்னுடைய இல்லத்திலே எழுந்தருளி ஒருவேளை நைவேத்தியம் பண்ணணும். ஆ, உன்னால எனக்கு சாப்பாடு போட முடியுமா? அமுது செய்ய முடியுமாப்பா? சிவபெருமானுடைய கருணையினால சிவபெருமானுடைய கருணையினால உங்களுக்கு நான் ஏதாவது அமுது செய்ய முடியும். யாம் உண்பது இரண்டு ருது கழிந்து, ருதுனா ஆறு மாசம், ஒரு ருதுனா ஆறு மாசம், இரண்டு ருது ஆறு மாதம். நான் சாப்பிட்றது ஆறு மாதம் ஒரு முறைதான் நான் சாப்பிட்றது. ஆஹா பலே, அந்த ஆறு மாசத்தினுடைய முடிவு இன்னைக்கு தான் வந்திருக்கு. நான் சாப்பிட்ற நாள் இன்னைக்கு தான்ப்பா. ஆஹா, பல நழுவி பால்ல வந்து விழுந்துருச்சேன். சுவாமி வாங்க, வீட்டுக்கு வாங்க. நில்லு நில்லு நில்லு, அவசரப்படாத அவசரப்படாத. நான் சாப்பிடுவது நான் சாப்பிடுவது பசுவா. சுவாமி, நீங்க காய்கறி சாப்பிட மாட்டீங்களா? வெண்டைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய்? இல்லை இல்லை, நான் சாப்பிடுவது பசு. ஆஹா பேஷா, இப்பயே போய் எங்க வீட்டில் இருக்கிற பசு எருமை மாடு எதையாவது அடிச்சு நான் சமையல் பண்றேன். ஏய் நில்லு சிறு தொண்டா நில்லு, முழுசா சொல்றேன் கேட்டுப்போ. நான் சாப்பிடுவது பசு அல்ல, அதுவும் நரப்பசுவான். நரன்னா மனுஷன், பசுனா மாடு சின்னது. மனுஷன் கறியை சாப்பிடுறவன் நான் தெரியுமா? சுவாமி, அதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். போய் சமைக்கட்டுமா? ஆ, எங்க போற? நில்லு நில்லு நில்லு. அந்த நரப்பசுவும் குலத்துக்கு ஒருவனாய் தாய் தந்தையர் பிடிக்க, தந்தை தாய் பிடிக்க தந்தை அறிய மாசு மறுவாற்ற மறையோனாய் முகம் சிலிர்க்க அவன் முகம் மலர அந்த மாதிரி பக்குவமா பிள்ளைக்கறி சமைச்சு வழங்கினால் யான் ஒருவாறு உண்ணும். போ.
இவர் அப்படியே வந்தார். என்ன செய்யறதுன்னு தெரியல. வத்த குழம்பு கேட்டா வைக்கலாம், மாங்காய் கத்திரிக்காய் போட்டு குழம்பு வைக்கணும்னா வைக்கலாம், இல்லை நார்த் இந்தியன் சாப்பாடு வேணும்னா கேட்கலாம், சப்பாத்தி, நான், ரொட்டி, சப்ஜி. இவர் கேட்கறது புள்ளக்கறியை கேட்கிறாரு. அதுவும் அஞ்சு வயசு பிள்ளையா இருக்கணும், மாசு மறுவில்லாம இருக்கணும், அந்த குழந்தை சிரிக்கணும் அறுக்கும்போது, அம்மா பிடிக்கணும், அப்பா அறியணும், ரெண்டு பேரும் சமையல் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அது குலத்துக்கு ஒரு மகவா இருக்கணுமா. நேரா வராரு, மனம் சோர்ந்து வர்றாரு. இதை பார்த்தார்கள் செங்காட்டங்குடியினுடைய அந்த அம்மையார் வெண்காட்டு நங்கை. சுவாமி என்ன ஆயிற்று, சமையல் பண்ணட்டுமா? சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, என்ன சாம்பார், என்ன கறி, என்ன அவியல், என்ன மசியல், என்ன பண்ணணும்? அதெல்லாம் அவர் சாப்பிட மாட்டார் அப்படின்னு நடந்த விஷயத்தை சொன்னார்களாம் நாயனார். சுவாமி, நம்மகிட்ட தான் நிறைய பணம் இருக்கு, காசு இருக்கு, யாராவது கேட்டா பிள்ளைய கொடுப்பாங்க, சரி பிள்ளைய காசுக்கு வாங்கலாம். ஆனா பிள்ளைய காசுக்கு வாங்கினாலும் அம்மா பிடிக்கணும், அவங்க அப்பா தான் அறியணும். இதை ரெண்டும் செய்தாலும் கூட பிள்ளை அறியும் போது சிரிக்கணுமே. இதெல்லாம் ஆகிற காரியமா? நம்ம எப்படி அடியாருக்கு சாப்பாடு போடுறது? இப்போ நம்மளா இருந்தா முதல்ல நூறுக்கு ஃபோன் பண்ணி செங்காட்டங்குடியில் ஒரு சாமியார் வந்திருக்கிறாரு, அடியார் வேஷம் போடுறது புள்ளகறி வேணும்னு கேட்கிறாரு, பைத்தியம் முடிச்சு போச்சு போடுறதுக்குன்னு நினைப்போம். ஆனா நாயன்மார்கள் அப்படி அல்ல. வந்த அடியாரை சிவபெருமானாகவே நம்பினார்கள். வந்த அடியார சிவபெருமான அந்த பக்குவம் வரணுங்க, நமக்கெல்லாம் அந்த பக்குவம் வரணும். இப்போ இதை பார்த்தாங்க, சரி நம்முடைய குலத்துக்கு ஒரு மகன் இருக்கிறான், அவன் மாசு மறுவற்றவன், அவன் பெயர் சீராளன், அவனை கொண்டு வந்து ஒருவாறு சமைத்தால் ஆகுமோ என்று கேட்டார். அந்த அம்மா பார்த்தாங்க, பெத்த தாய் தானே கல்லு நெஞ்சா இல்ல, ஒரு அடியாருக்கு சாப்பாடு போடலன்னா தன்னுடைய கணவன் இறந்து போயிடுவார். நாயன்மார், நம்முடைய நாயன்மார் கொள்கையை போயிடுச்சுன்னா இறந்து போயிடுவாங்க. அப்ப கணவன் இறந்து போயிட்டா அடுத்த நிமிஷம் மனைவியும் இறந்து போவாங்க. மனைவி இறந்து போனா புள்ள அனாதியா போகும். அப்ப எல்லாரும் சாவும். அப்ப அடியாருக்கு தொண்டு செய்துவிட்டு நாமும் சிவனோடு கலந்து விடுவோம் என்ற எண்ணத்தோடு ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். தன்னுடைய பிள்ளையவே சமைத்து போடலாம் என்று நினைத்தார்கள். வெண்காட்டு நங்கை, பத்து வயது மணிவயிறு வாய்க்க பெற்ற அந்த தாய் தன்னுடைய நாதன்ட்ட சொல்றாங்க, சுவாமி போய் அழைச்சிட்டு வாங்க, போய் அழைச்சிட்டு வாங்க.
இப்ப நேரா போறார். சரியா மணி ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அங்க போயிட்டு வந்து சீராள தேவநாயனார் பள்ளிக்கூடத்துல போய் உட்காந்துருக்கார். பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடத்துல அப்பதான் பாடம் படிக்கிறார். இவர் போறார். யாரு? பரஞ்சோதி மாமுனிவர், சிறுத்தொண்டர். அப்பா சீராளா, வீட்டுக்கு போலாமா வரியா? அந்த குழந்தை பார்த்துச்சு, ஆஹா எப்போதும் எங்க அப்பா நாலு மணிக்கு தானே வருவாரு ஸ்கூட்டர்ல, இன்னைக்கு என்ன மணி பன்னெண்டு மணிக்கே வந்துட்டார், ஒருவேளை கெஸ்ட் வந்திருப்பாங்க போடுறது, இன்னைக்கு வீட்டில் வடை பாயசம் அப்பளம்லாம் உண்டு, ஐயா ஜாலின்னு பாதி ஸ்கூல்ல இருந்து அந்த குழந்தை மகிழ்ச்சியோட சோனா பையன் மாட்டிக்கிட்டு அப்பா அப்படி ஓடியாருது. அப்பதான் ஒன்னாம் கிளாஸ் சேர்த்துருக்காங்க, அஞ்சு வயசுல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட். அப்பா அப்படின்னு வந்துச்சா. அந்த குழந்தைய கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா தீட்டாயும்னு நினைச்சு அந்த குழந்தைய தன் தோல்ல வச்சு கொண்டு வந்தாராம் சிறுத்தொண்ட நாயனார். தோல்ல வச்சு கொண்டு வந்தாராம். அப்படி கொண்டு வந்து வீட்டில் கொண்டு விட்டாராம். அந்த அம்மா பார்த்தாங்க, அப்படியே தொட்டு தடவி அந்த குழந்தையை மஞ்சள் நீராட்டி குஞ்சு திருத்தி, குஞ்சுனா தலைமுடி, அதான் குஞ்சித பாதம்னு பேரு, அப்படி தலையை எண்ணெய் போட்டு சீவி நல்ல அருமையான சாந்து மையை புருவத்தில் இட்டு, கண்ணுக்கு மையெல்லாம் இட்டு, சந்தனமும் திலகமும் வைத்து, ஜடை பின்னி மல்லிகைப்பூ சாற்றி, காலிலே தங்க தண்டை கொலுசெல்லாம் சாத்தி, பட்டாடை சாத்தி, உடம்பெல்லாம் சந்தனம் பூசி அந்த குழந்தைக்கு மான்மத சாந்து ஜவ்வாதெல்லாம் தடவுனாங்களாம். இந்த குழந்தை பார்த்துருச்சு, ஆஹா எங்க அப்பா அம்மா என்னமோ பண்றாங்க, இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரே தீபாவளி மாதிரி இவ்வளவு ஆனந்தமா நம்மளை அப்படி பண்றாங்களே அப்படின்னு அந்த குழந்தை சிரிக்குதான். யாரு? அஞ்சு வயசு குழந்தையுடைய சீராதேவ நாயனார். நினைச்சு பாருங்க அன்பர்களை, இந்த மாதிரி புராணம் நம்ம வாழ்க்கையில கேட்கவே முடியாது. ஒரு சிவனடியாருக்கு ஒருவேளை சாப்பாடு போடுவதற்காக தன் பெத்த மகனையே அழிந்து போட்ட நாயனார் எம்பெருமான் சிறுத்தொண்ட நாயனார். அவர் வரலாறு கேட்கும் போதே நம்ம குறைய அப்படியே நடுங்கும். இப்ப பாக்குறார், சீராளா என் கண்மணியே, காவாய் என் குலத்தை காக்க வந்த பெருமகனாய் அப்படி அந்த குழந்தையை விழுந்து கும்பிடுறாங்க. மணி ஆயிடுச்சு, அடியாருக்கு சாப்பாடு போடணும், உல காயுது. நேரா அந்த மடப்பள்ளிக்கு உள்ள அழைச்சிட்டு போறாங்க. அந்த அம்மா சிவபெருமானுடைய நமசிவாய மந்திரத்தை சொல்லுகிறார்கள். சிவபெருமானே, நாங்கள் செய்கிற தொண்டு உண்மையாக இருந்தால் எங்களுக்கு மனதிலே தைரியத்தை கொடு, ஆற்றலை கொடு என்று சொல்லி அந்த சீராள தேவநாயனார் குழந்தையை வாரி அணைத்து முத்தம் கொடுக்க போனாங்களா. அப்ப கூட தீட்டு பற்றுமே நினைச்சு கொண்டு அந்த குழந்தையை தொடாம செய்யமணியே சீராளா என் கண்மணியே என்று சொல்லி அந்த குழந்தையை தன் மடியிலே வைத்துக் கொண்டார்களாம். நேரமானது.
செங்காட்டங்குடியில் வாழக்கூடிய நம்முடைய நாயனார் பெரிய ஒரு அருவாளை எடுக்கிறார். செங்காட்டம் குடிமேய பெருமானே, இந்த சோதனையா? எத்தனையோ அடியாருக்கு தொண்டு பெய்த என்னுடைய தொண்டு என்னுடைய பிள்ளையவே அறுக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சே எம்பெருமானே ஆரூரா அப்படின்னு சொல்லி அந்த அரிவாளை தீட்டுகிறார். அந்த குழந்தை அப்படியே சிரிக்குது. சீராள தேவநாயனார் என்னமோ அப்பா அம்மா ரெண்டு பேரும் விளையாடுறாங்களே நம்ம கிட்ட, இன்னைக்கு ஒரே மகிழ்ச்சி தான் அப்படின்னு வாய் நிறைய சிரிக்குதான். அந்த அம்மா அப்படியே கண்ணில் நீர் வராம மனதிலே சிவபெருமானை தியானம் செய்து கொண்டு அந்த குழந்தையை கால் இடுக்கல ரெண்டு காலையும் கையையும் பிடித்து கொண்டார்கள். செங்காட்டங்குடி சுவாமியை வேண்டிக் கொண்டார். ஓ நம சிவாய ஹர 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 என்று சொல்லி ஆயுதத்தை எடுத்தார். குழந்தையுடைய தலையை ஓங்கி அறுத்தார். நமசிவாய என்று அடித்தார். குழந்தை முக்தி அடைந்தது. இந்த அம்மாள் கண்ணில் தண்ணி ஒரு கூட வரல. ஆனா நம்முடைய கண்கள்ல இருந்து நீர் வடிகிறது. இந்த இந்த வரலாறு நடந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. இன்னைக்கு இந்த விழா நடக்குது. ஆனா அந்த உணர்வு இந்த மாதிரி உணர்வா சொல்லணும். நம்மளால முடியுமா? நம்மளால சிவபெருமான உட்கார்ந்து கேட்கறதுக்கு மூணு மணி நேரம் உட்கார்ந்து கேட்கறதுக்கே நம்மளால முடியல. அவங்க பெத்த பிள்ளையவே அறுத்து சோறு போட்டார்கள் நம்முடைய நாயன்மார்கள். யோசிச்சு பாருங்க அன்பர்களே, இந்த வரலாறு சொல்லும் போதே சொல்றதுக்கே ரொம்ப கஷ்டம், கேட்கறது அதை விட கடினம். மனசு கல்லாக்கிக்கணும். இப்படியெல்லாம் நாயன்மார்கள் வாழ்ந்தார்களா? அந்த குழந்தையை எடுத்தார்கள். தலை வேறு முண்டம் வேறாக இருந்த குழந்தையை எடுத்தார். குழந்தையை அறுத்தார், கொத்தினார். கை வேற கால் வேற என்று அதை மாமிசமாக இறைச்சியாக அப்படி கொத்தினார்கள். காயம் அரைத்தார்கள். பட்டை கிராம்பு எல்லாம் வச்சு காயம் அரைத்து குழம்பாச்சு. எல்லாம் முடிஞ்சது. இப்ப சாமியை போய் கூப்பிடுறாங்க. யார? சாப்பிட வந்திருக்கிறானே கருணையே வடிவமான எல்லாம் வல்ல சிவபெருமான். அவன் கருணையே வடிவமா இருக்கிறானா? நம்மகிட்ட அப்படி வர்றதில்லை. வந்தா நம்ம அடிச்சு விரட்டுவோம்னு அவனுக்கு தெரியும். அதனாலதான் அவர் வர்றதில்லை. அவர் யார்கிட்ட வரணுமோ அங்க வந்தார். இப்ப சுவாமி நீங்க சொன்ன மாதிரியே பக்குவமான நைவேத்தியம் ஆயிடுச்சு. அப்படியா? செஞ்சிட்டியா எல்லாமே? எல்லாம் தெரிந்தவன் தெரியாத மாதிரி பார்த்தான். இப்ப பூதகணம் புடை சூழ வாத்தியம் முழங்க அப்படியே சாமி வராராம். இந்த செங்காட்டங்குடியில மட்டும்தான் இந்த வாத்தியம், வேற எங்கேயுமே கிடையாது. தம் சப் தம் தத்தும் தம் தத் ஜம் தத் தம் தத்து ஜம் தத்து ஜம் தத்தும் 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 தத் அப்படின்னு அப்படியே உச்சி பொழுதுல நடந்து வராராம். கையில சூலாயுதம் போட்டுக்கொண்டு நடந்து வரார். ஜங் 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 junk junk ஜங்னு அப்படியே சல்லரி முழங்குது, சலங்கை முழங்குது. எல்லாரும் பயந்து ஓடினார்கள். அங்க இருக்கிறவங்க எல்லாம் யாராவது பிள்ளை யாராவது சோறு போடுவாங்களோ அப்படின்னு எல்லாரும் பயந்து நடுங்கினார்கள். இவர் போனார், பாத பூஜை பண்ணினார்கள், மாலை சாத்தினார்கள், பன்னீர் தெளித்தார்கள், விதானம் பிடித்தார்கள், நல்ல ஆசனத்தை போட்டு வந்து சுவாமி அமர்ந்தார். ஆ, என்ன சிறு தொண்டரே, சாப்பிடலாமா, நைவேத்தியம் பண்ணலாமா? சுவாமி உத்தரவு. இலைய போடு, லாலாப்பேட்டை இலைய போட்டு ஒவ்வொரு இது என்னது, அது என்னது, அதுதான் கை, இது நெஞ்சு, இது தொடை, அது பால். ஆமா, சிரசு எங்க? சிரசு மாமிசம் எங்கடா? ஆ? சுவாமிக்கு அது தகாது என்று நாங்கள் செய்யல. ஓ, நான் விரும்பி உண்பது சிரசு தான். அந்த தலை மாமிசம் தான் நான் விரும்பி சாப்பிடுவேன், அதை முதல்ல கொண்டு வந்து வை. சுவாமி, நான் எங்க போறது, இனிமே தலையே போய் நான் என்ன பண்றது? அப்போ அந்த அம்மா இருந்தாங்க, வேலைக்கார அம்மா, சந்தன தாதியார்னு பேரு. சுவாமி, இந்த கபாலி தலையை கேட்பான் என்று எண்ணி நான் தலையை ஓரமா வச்சிருக்கிறேன், அதோ பாருங்க. அப்படியா? அந்த தலையை நான் இப்படி சாப்பிட மாட்டேன். ஏ இங்க வா வா, நீயும் உன் மனைவியும் அந்த தலையை உரல்ல போட்டு இடிங்க. உரல்ல போட்டு இடிச்சு அதை அப்படியே சாரா பிழிஞ்சு அதை சமையல் பண்ணி கொண்டு வா போ. இப்ப ரெண்டு பேரும் செங்காட்டங்குடி நாயனாரும் வெண்காட்டு நங்கையும் அந்த தன்னுடைய பிள்ளையினுடைய தலையை உரல்ல போட்டு இடிக்கிறாங்க. இடிச்சு அந்த மாமிசத்தையும் பக்குவமா கொண்டு வந்து வைக்கிறாங்க. இப்ப சாமி பார்க்கிறார், சாதம், இறைச்சி மாமிசம், சீராளக்கறி எல்லாம் இருக்கு. தீர்த்தத்தை விட்டு அப்படி பண்ண போறார். பரிசேஷனம்னு பேரு, அதை செய்ய போறார். ஆமா, நீ சாப்பிட்டியா? யார சாமி கேட்கிறார். ஐயா, உனக்காக சாப்பாடு போடணுங்கிறதுக்காக என் பெத்த பிள்ளையவே அறுத்து சோறு போட்டிருக்க, நான் சாப்பிட்டியான்னு கேட்கிறியா? ஆமா, நீ சாப்பிட்டுக்க மாட்ட, அதனால என் கூட சேர்ந்து நீ சாப்பிடுவா, உட்கார். அம்மா, உன்னுடைய கணவனுக்கு ஒரு இலை போடு. ஒரு இலையை போட்டாச்சு. தன் பெத்த பிள்ளையினுடைய மாமிசத்தையே அப்பா திங்க வேண்டிய நிலைமை போட்டாச்சு. இப்ப என்ன பண்றாரா, அவருக்கு சாதம் போட்டாச்சு. எங்க தான் முதல்ல சாப்பிட்டா வேண்டி இவர் சாப்பிடுவாரோன்னு நினைச்ச நம்முடைய நாயனார் சாப்பாட்டுல கை வைக்க கூடாது பாருங்க, கையை பிடிச்சார். என்ன அவசரம் உனக்கு? ஆறு மாதம் உண்பவன் நான், ஆறு மாசம் ஒரு தடவை தான் நான் சாப்பிடுவேன், நானே பொறுமையா இருக்கிறேன், உனக்கு என்ன அவசரம்? சரி, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை எங்க அவன் வீட்டுல? யாரு?
அந்த ஒரு குழந்தை தான் சாப்பாடாக்கி போட்டிருக்கிறான். சரி, குழந்தை இல்லாத வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன். குழந்தை இல்லாத வீட்டில் ஐயோ தலையில வந்து இடி விழுந்த மாதிரி இப்படி சொல்றாரே, இவர் சாப்பிடணுங்கிறதுக்காக தானே இவ்வளவு வேலையும் பண்ணணும். இப்ப குழந்தைக்கு நான் எங்க போறது? குலத்துக்கு ஒரு புதல்வன், அதை உண்மையை சொன்னா புரியாதே, அதெல்லாம் முடியாது. உன் குழந்தைக்கு வந்து இங்க சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன், உன் குழந்தையை கூட்டிட்டு வா. சுவாமி இப்போது அவன் இங்கு உதவான் சுவாமி. அதெல்லாம் முடியாது. உன் குழந்தை வந்தால் ஒழிய யான் இந்த நைவேத்தியத்தை அமுது செய்யோம் சிறு தொண்டனே, அமுது செய்யோம். நான் என்ன செய்வேன்? போட்டிருக்கிற சாதத்தை அப்படியே கீழே போட்டுட்டு தன் மனைவி அழைச்சாராம். இனிமேல் சிவன் செயல், வா ரெண்டு பேரும் போய் இறந்து போன பிள்ளை வருவானா, ஆண்டாண்டு காலம் மாண்டு அழுதாலும் மாண்டார் வருவது உண்டோ இந்த வையகத்தே என்னமோ அந்த சுவாமி சொல்றாரு, அவர் சாப்பிடணுங்கிறதுக்காக நம்ம போய் கூப்பிடுவோம் வா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வாசலுக்கு போறாங்களாம். செய்ய மணியே செய்ய மணியே செய்ய மணியே சிராள செய்ய மணியே சீராளா சீராளா செய்ய மணியே சீராளா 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 நாதன் அடியார் உடன் உண்ண அழைக்கின்றார். நாதன் அடியார் நாதன் அடியார் உடன் உண்ண அழைக்கின்றார். வாராய் என் கண்மணியே வாராய் என் கண்மணியே சீராளா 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 சீராளா. உள்ளே அமர்ந்த காபாலி பார்த்தார். அவர் படைக்கப்பட்டிருந்த எல்லா கறிகளும் மறைந்தன, மாமிசம் மறைந்தன, இறைச்சி மறைந்தன.
வாராய் சீராளா அப்படின்னு கூப்பிட்டாராம். என்ன அதிசயம், என்ன அற்புதம்! இறந்து போன குழந்தை மீண்டும் உயிரோடு ஓடி வந்தது. அப்பா என்று ஓடி வந்ததாம் வாசல்ல இருந்து. அந்த குழந்தையை அணைத்துக் கொண்டார் சிறுத்தொண்டர். நாதன் அடியார் சாப்பிட அழைக்கிறார். இவருக்கு என்ன மாயம் மந்திரம் அதெல்லாம் ஒன்றும் தெரியல. இறந்து போன பையன் எப்படி வந்தான்னு அதெல்லாம் ஆராய்ச்சி கிடையாது. அடியாரை சாப்பிட வைக்கணும், அவ்வளவுதான். நேர பார்த்தார், அந்த குழந்தையை அழைத்து கொண்டு வந்தார். உள்ள வந்து பார்த்தா வந்த காபாலியை காணவில்லை, அவனுக்கு படைக்கப்பட்ட அந்த இறைச்சி காணவில்லை, சோறு இல்லை, பரிகலம் இல்லை, எதுவுமே இல்லை. திகைத்து போய் வெளியிலே வந்து பார்த்தார்கள். சரியா அந்தி பொழுது ஆறு மணி அளவிலே பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேயே மிளிர் கொன்றை அணிந்தவனே. வானத்துல இதே மாதிரி விடை மேல அமர்ந்து மங்கையோடு சரவண தையலோடு முருகப்பெருமானோடு அமர்ந்திருந்தாரா. ஏ சிறுத்தொண்டா, உன்னை போல் ஒரு அடியவர் யாராவது உண்டா? தன் பெத்த பிள்ளையை கொள்கைக்காக அமுதாக்கி சோறாக்கி கரியாக்கி போட்டனையே இப்பொழுதே நம்பால் வந்து அணை வா வா என்று இங்கே வா என்று அங்கே கூவினாராம். அப்படியே அவரை கட்டி அணைத்து கொண்டு கைலாயத்திலே வெண்காட்டு நங்கையும் சந்தன தாதியாரும் சீராள தேவ நாயனாரும் எம்பெருமான் சிறுத்தொண்ட தேவ நாயனாரும் அப்படியே வானத்தில் அப்படியே பறந்து கொண்டு கைலாயம் சென்று சேர்ந்த.